அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, குறிப்பாக சுன்னத் வல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய ஜமாத்தார்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது மீலாத் விழாவும் பழமையான வாதங்களும் என்ற தலைப்பில் ஒரு சில குர்ஆன் ஹதீஸிலிருந்து உண்மையான சத்திய செய்திகளை இந்த காணொலியின் மூலமாக தெரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் அனைவரும் செவிதாழ்த்தி நியாய உணர்வோடு அமர்ந்து இந்த உரையை கேட்டு சிந்தித்து பார்க்கும்படி அன்போடு வேண்டிக் கொண்டு என்னுடைய இந்த காணொலிக்கு நான் செல்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இந்த மீலாது இல்லை. அபூபக்கர் அஸ் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலத்தில் இது இல்லை. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலத்தில் இது இல்லை. உஸ்மான் பின் அப்ஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலத்தில் இது இல்லை. இவர்கள் 4 பேரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு ஆட்சி செய்த 4 கலீஃபாக்கள். ஓகேயா? அதன் பிறகு அலி பின் அபுதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலத்திலும் இது இல்லை. இவர்கள் 4 பேரும் கலீஃபாக்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு ஆட்சி பொறுப்புக்கு வந்தவர்கள். ஏனைய நபித்தோழர்கள் காலத்திலேயாவது ஏதாவது யாராவது இதை செய்திருக்கிறார்கள் என்றால் இல்லை. அதன் பிறகு ஹிஜ்ரி 150வது ஆண்டில் இமாம் அபு ஹனீஃபா அவர்கள் காலத்தில் இருந்ததா என்றால் அதுவும் இல்லை. இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அவர்கள் காலம் 170, அப்பவும் இது கிடையாது. இமாம் சாபி ரஹமத்துல்லாஹி அவர்கள் உடைய காலம் 204, ஹிஜ்ரி 204, அப்பவும் இந்த மீலாத் விழாக்கள் என்னன்னே தெரியாது அவர்களுக்கு. இமாம் அஹமது பின் அம்பல் ரஹமத்துல்லாஹி அவர்கள் காலம் 244, ஹிஜ்ரி 244, அப்பவும் இந்த மீலாத் விழா இல்லை. இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அவர்களுடைய காலம் ஹிஜ்ரி 256, அப்போதும் கூட இந்த சுன்னத்து வல் ஜமாத் அறிஞர்கள் உலமாக்கள் சொல்லக்கூடிய இந்த மீலாத் விழா கிடையாது. இமாம் முஸ்லீம் ரஹமத்துல்லாஹி அவர்கள் ஹிஜ்ரி 261வது ஆண்டு, அப்பவும் இந்த விழா கிடையாது. இமாம் அபுதாவுத் ரஹமத்துல்லாஹி அவர்கள், இவர்களெல்லாம் வந்து அந்த கித்தாபு பேரில் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹதீஸ் கித்தாப் இருக்கு இல்லையா, இவர்கள்லாம் அவர்கள் பேரில் எழுதின ஹதீஸ் கித்தாபு நிறையா இருக்குது. அதில் அபு தாவூதுங்கிறவங்களையும் அவங்களுடைய காலம் ஹிஜ்ரி 275, அப்பவும் கிடையாது. இமாம் திர்மிதி ரஹமத்துல்லாஹி அவர்கள் ஹிஜ்ரி 279 அவங்களுடைய காலம், அப்பவும் இந்த கூத்து கிடையாது. இமாம் நசாயி ரஹமத்துல்லாஹி அவர்கள் ஹிஜ்ரி 303 அவங்களுடைய காலம், அப்பவும் கிடையாது. இந்த மீலாத் விழாவும் பழமை வாதங்களும் என்கிற இந்த விழாவை, இந்த மீலாதுங்கிற ஒரு விழாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அவர்களுக்கு பின் வந்த சஹாபாக்களோ தாபிகளோ தபோ தாபியன்களோ யாரும் செஞ்சது கிடையாது. அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. மாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈசா நபி அவர்களை பற்றி கூறப்பட்ட பொழுது கண்டிச்சிருக்கிறாங்க, அந்த மாதிரி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி செய்யக்கூடாதுங்கிற கண்டனம் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த தினத்தை வணக்கமாக கொண்டாடுவோரிடம் அதற்கான சான்றுகளை ஹதீஸ்களிலிருந்து முன்வைக்கும்படி ஏகத்துவ அறிஞர்கள் பல வருடங்களாக முன்வைத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அநியாயமாக பொய் பேசாதீங்கப்பா, ஏதாவது ஒரு ஆதாரத்தை முன்வைங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் என்ன சொல்கிறது, அவர்களின் அப்பன் பாட்டன் பூட்டன் மீலாத் விழா கொண்டாடிமைக்கான சான்றுகளையே என்ன அவங்க அப்பன் பாட்டன் அவங்க முன்னோர்கள் செஞ்சாங்கிறத அதுக்கான சான்றுகளை என்ன பண்ணுறாங்க, முகநூலில் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஜிம்மா மேடைகளில் இதை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னா எவ்வளவு பெரிய பச்சை பொய்யை அபாண்டமாக, ஏன்னா சுன்னத்துவல் ஜமாத் அவர்கள் ஜமாத்தார்கள் வந்து சுத்தமாக மார்க்க சிந்தனை இல்லையா என்னமோ, எப்படி இதெல்லாம் கேட்டுட்டு உட்கார்ந்துருக்காங்க, எப்படி அவர்கள் பேசக்கூடிய இவ்வளவு எந்த ஒரு குர்ஆன் வசனமும் இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் என்ற நபிமொழிகள் எதுவுமே இல்லாமல் பச்சை பொய்யை அவுத்து விடுறாங்க ஜும்மா மேடைகளில். என்ன அவங்க 4 கலீபாக்கள் அதை கொண்டாடினாங்கன்னும், அவங்க அதை செய்கிறவங்களுக்கு பயங்கரமான நன்மை இருக்குன்னும், ஈமானோட மரணிப்பாங்கன்னும், என்ன என்னென்ன சொல்ல முடியுமோ அந்த அவ்வளவையும் சொல்லி கப்சாக்களை அளந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க, கட்டுக்கதைகளை அளந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. இவர்களை எல்லாம் எப்படி மைக்கில் கொடுத்து பள்ளிவாசலில் பேச விட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்படிங்கிறத பார்த்தா நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. சும்மா சிம்பிள் அறிவு உள்ளவனாவது ஏதாவது ஒரு குர்ஆன் வசனத்தை சொல்கிறானா, ஒரு ஹதீஸுகளை சொல்கிறாங்களா அப்படின்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அப்படியுமா சுத்தமாக ஒன்றுமே இல்லாமலா இருக்கீங்க? கண்ணியத்துக்குரிய சுன்னத்துவல் ஜமாத்தார்களே, இதெல்லாம் எப்படி நீங்கள் அனுமதிக்கிறீங்க? வாயை திறந்து கேட்கவே மாட்டீங்களா? நீங்கள் அனுமதி கொடுத்து எல்லாத்துக்கும் காசுக்கு தானேங்க, திங்கிறதுக்கு தானே இவ்வளவு வேலையும் பண்ணுறாங்க. அவ்வளவு கட்டுக்கதைகளையும் என்ன எவ்வளவு அளந்து விட முடியுமோ அள்ளி கொட்டுறாங்களே, இதெல்லாம் என்னத்துக்கு? காசுக்கு தானே. என்ன அப்படி இருக்கும்போது பொதுவாக உங்களுடைய குடும்ப சம்பந்தமான விஷயங்களில், உங்கள் பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்களில், உங்களுக்கு சொந்தமான காரியங்களில் இப்படி தான் அலட்சியமாக இருப்பீங்களா நீங்கள்? பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகளை அல்லாஹ் உங்கள்கிட்ட கேட்க மாட்டானா எப்படி நீங்கள் நிர்வகிச்சிங்கன்னு? ஒரு கடையை ஒரு நிர்வகிக்கிறதுக்கு உங்கள் வீட்டில் உள்ள மெம்பர் கேட்பாங்க, என்ன நீ பார்க்குற அப்படின்னு சொல்லி. அண்ணன் தம்பி திட்டுவானே, மாமா மச்சன் ஏசுவானே, என்ன ஆளு நீ, என்ன நீ நிர்வாகம் பண்ணுற கடையை அப்படின்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அப்போ அந்த மாதிரி உள்ளவர்கள் சொந்தத்தில் எப்படி தனக்கு சொந்தமான விஷயங்களில் இவ்வளவு முக்கியத்துவமாக கவனமாக நடக்கக்கூடிய மக்கள், அந்த பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடிய சுன்னத்துவல் ஜமாத் என்று சொல்லக்கூடியவர்கள் இவ்வளவு அலட்சியமாக இருப்பதற்கு என்ன காரணம்? எப்படி இவர்கள் தொடர்ந்து இதே பொய்களையும் கட்டுக்கதைகளையும் அரங்கேற்றிக் கொண்டே இருக்கிறார்கள்? அதுக்கு எப்படி உங்களுடைய மக்களை நீங்கள் செவிசாய்க்க செய்கிறீர்கள்? நமக்கு மரணமே வராது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லாவிடம் நம்ம திரும்பி செல்லவே மாட்டோம் என்று கொஞ்சம் கூட பயமே இல்லையா என்பதையெல்லாம் நடுநிலையோட கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கும்படி அன்போடு வேண்டிக் கொண்டு நான் காணொலிக்கு செல்கிறேன். இன்னும் சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, சில இமாம்கள் மீலாத் விழா கொண்டாடியுள்ளதாகவும், என்ன மக்கா மதினாவில் கொண்டாட்டம் பாதி மியாக்களுக்கு பிற்பட்ட காலம் முதல் உஸ்மானிய கிலாபத்துக்கும் இடைப்பட்ட காலங்களில் நடைபெற்றதாகவும், ஹரம் ஷரீஃபில் மீலாத் விழாவை கொண்டாட்டம் நடைபெற்றதாகவும் சில தகவல்களை சில பொய்யான புகைப்படங்களோட பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இந்த மாதிரி புகைப்படங்களை பதிவு செய்கிறதா இருந்தாலும் சரி, பள்ளி மேடைகள் இல்லையா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற இடங்களிலெல்லாம் என்ன அவங்க பேசக்கூடிய வார்த்தையில் எது வாயை திறந்தா பொய்யும் பித்தலாட்டமும் தான். அல்லாவுடைய வசனங்களோ அல்லாவுடைய தூதருடைய எதுவோ அதில் வராது. அப்படி அல்லாவுடைய பயமே இல்லாமல் இப்படி பேசக்கூடியவர்கள் இவர்கள் யாராக இருக்க முடியும்? இவர்கள் அறிஞர்களா? மார்க்கத்தை கற்றறிந்தவர்களா இவர்கள் என்பதை நடுநிலையோடு நீங்கள் சிந்தித்து பாருங்கள். சரியா?
இவர்களின் இந்த கூற்று மீலாத் விழாவாக கொண்டாட்டத்துக்கான சான்றாக அமையுமா என்பதை நம்ம தொடர்ந்து இனி வர செய்திகளை பார்ப்போம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓரிரை கொள்கையை பிரச்சாரம் செய்யும் போது சிலை வணங்கிகள் கூறிய பதிலை அல்லாஹ் இவ்வாறு நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதற்கு அவர்கள், இல்லை, எனினும் எங்கள் மூதாதைகள் இவ்வாறு இப்படித்தான் ஆராதனை செய்ய கண்டோம், ஆகவே நாங்களும் அவைகளை ஆராதிக்கிறோம். இதான் அவங்க சொன்ன பதில். என்ன சாலிஹி நபியின் சமூகம் சொன்னது என்ன? அதே வார்த்தை தான். அதற்கு அவர்கள் சாலிஹி நபியை நோக்கி, சாலிஹே, இதற்கு முன்னரெல்லாம் நீங்கள் எங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமுடையவராக இருந்தீர்கள். இந்த பிரச்சாரத்தை நீ சொல்வதற்கு முன்னால நீங்கள் எங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்திலையும் என்ன நாங்கள் மதிக்கக்கூடிய மதிப்புத்தக்கவராக இருந்தீர்கள். எங்கள் மூதாதைகள் வணங்கி கொண்டிருந்த தெய்வங்களை நாங்கள் வணங்கக்கூடாது என்று நீங்கள் எங்களை தடை செய்கிறீர்களா? நீங்கள் எங்களை எதன் அளவில் அழைக்கிறீர்களோ அதனை பற்றி நிச்சயமாக நாங்கள் பெரும் சந்தேகத்தில் இருக்கிறோம் என்றும் கூறினார்கள். இது 11வது அத்தியாயம் 62வது வசனத்தில். மேலும் சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமூகம் இதே வாதத்தை தான் சொன்னார்கள். அதற்கு அவர்கள், சுஹைபே, நாங்கள் எங்கள் மூதாதையர்கள் வணங்கிய தெய்வங்களையும் நாங்கள் எங்கள் பொருட்களில் எங்கள் விருப்பப்படி நடந்து கொள்வதையும் விட்டு விடும்படி நீங்கள் எங்களுக்கு கட்டளையிடும்படி உங்களுடைய தொழுகையா உங்களுக்கு தூண்டுகிறது? தொழுகைன்னு ஒரு வணக்கம் சொல்றிய, நாங்கள்லாம் செய்யாத ஒன்றை இப்போ நீ செய்கிறிய, அதுதான் இப்படி ஒன்றை செய்ய சொல்லுதா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக நீங்கள் மிக்க கண்ணியமுள்ள நேர்மையாளர்கள் தான் என்று பரிகாசமாக கூறினார்கள். என்ன ஜோக் அடிக்கிற மாதிரி, என்ன நீங்கள் ரொம்ப எல்லாம் ரொம்ப நல்ல மனுஷப்பா, நீங்கள்லாம் ரொம்ப நேர்மையாளர்கள் தான்ப்பா நீங்கள்லாம் அப்படின்னு கிண்டல் அடிக்கிற மாதிரி கேலியும் கிண்டலுமாக சொன்னதாக 11வது அத்தியாயம் 87வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் மக்கத்து காபீர்களும் அதையே தான் சொன்னார்கள் என்றும் மேலும் அல்லாஹ் சொல்கிறான். மேலும் அல்லாஹ் இறக்கி வைத்த இந்த வேதத்தை பின்பற்றுங்கள் என அவர்களுக்கு கூறப்பட்டால் அவர்கள் அவ்வாறு அல்ல, எவற்றின் மீது எங்களுடைய மூதாதையர்கள் இருந்து அவர்கள் எவற்றை செய்து கொண்டிருக்க நாங்கள் கண்டோமோ அவற்றையே நாங்கள் பின்பற்றுவோம் என்று கூறுகின்றனர். எங்கள் முன்னோர்கள் மூதாதையர்கள் எப்படி இருந்தாங்களோ, எப்படி வணங்கினாங்களோ, எதை பின்பற்றினாங்களோ அதை தான் நாங்கள் செய்வோம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்கிறத அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவர்களுடைய மூதாதைகள், மக்களே நீங்களும் சிந்தியுங்கள், இந்த வாதத்தை பேசக்கூடிய சுன்னத்துவல் ஜமாத் அறிஞர்களே, அல்லாஹ்வுடைய வார்த்தை இது என்பதை மனதில் வைத்து சிந்தியுங்கள். அவர்களுடைய மூதாதைகள் ஒன்றையுமே அறியாதவர்களாக, முட்டாள்களாக, மூடர்களாக இருந்தாலுமா, நேர்வழி பெறாதவர்களாக இருந்தாலுமா அவர்களை நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று அல்லாஹ் கேட்க சொல்றான். இது 2வது அத்தியாயம் 170வது வசனத்தில். அல்லாஹ் இறக்கி வைத்த வேதத்தின் பக்கமும் அவனுடைய தூதரின் பக்கமும் வாருங்கள் என்று அவர்களுக்கு கூறப்பட்டால், எங்களுடைய மூதாதைகள் எதன் மீது இருக்க நாங்கள் கண்டோமோ அதுவே நாங்கள் பின்பற்ற எங்களுக்கு போதுமானது என்று கூறுகின்றனர். அவர்களுடைய மூதாதைகள் எந்த ஒன்றையும் அறிந்து கொள்ளாமலும் நேரான வழியில் இல்லாமலும் இருந்தாலுமா நீங்க பின்பற்றுவீங்க அவங்கள? அப்ப நீங்க யாரு? அறிவாளிகளா, முட்டாள்களா, மூடர்களா என்று அவர்கள் தங்கள் மூதாதைகளை பின்பற்றுவார்கள், மூதாதையர்களை பின்பற்றுவார்கள் என்று அல் குர்ஆன் 5:104 கேட்குது. எந்த ஒன்றையுமே அவர்கள் சிந்திக்காமலும் யோசிக்காமலும் அறிவில்லாமல் செயல்பட்டால் கூட அதை கூட யோசிக்க மாட்டீங்களா? அதுக்கு மேலே அவங்கள பின்பற்றுவீங்களான்னு நல்லா கேட்குறான் 5:104. ஒவ்வொரு நபிமார்களும் எதிராக முன்வைக்கப்பட்ட அதே பழமைவாதத்தையே இன்றைய கத்தம், கந்திரி, கபர் வணக்க ஆதரவாளர்களுக்கும் முன்வைக்கிறார்கள். கபரை கட்டி அழகக்கூடியவர்களும் அதை தான் சொல்கிறாங்க. கத்தம் பாத்தியா கந்திரின்னு சொல்லக்கூடிய அவ்வளவு பேரும் அந்த பழமைவாதத்தை தான். அப்போ இவர்கள் திருக்குர்ஆனுக்கு வசனங்களை எப்பயாவது காது கொடுத்து கேட்டிருக்காங்களா? அல்ல திருக்குர்ஆனை படிச்சாவது பார்த்துருக்காங்களான்னா சந்தேகம் வருதா இல்லையா நமக்கு? அப்போ இப்படிப்பட்ட வாதத்தை சொல்லக்கூடியவர்கள் யாராக இருக்க முடியும் என்பதை அன்புக்குரிய சுன்னத்துவல் ஜமாத்தார்களை சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் பல அறிஞர்கள் தௌஹீதுவாதிகள் என்ன தெருக்கூட்டம்னும் மாநாடுகளுன்னும் பொதுக்கூட்டம்னும் மக்கள்கிட்ட வசூல் பண்ணி கடந்த ஏறத்தாழ 40 வருடங்களாக கத்தி கொண்டிருக்கிறார்களே, உங்ககிட்ட ஏதாவது கூலி கேட்டாங்களா? உங்கள் பள்ளிவாசலில் ஏதாவது வசூலுக்கு வந்தாங்களா? என்ன கேட்டு வந்தாங்க? உங்களுக்கு ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறீங்க? நபிமார்கள் பிரச்சாரம் பண்ணும்போது நான் உங்களுடைய ஹஜர் எதையும் நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கலையே. அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த செய்திகளை நான் உங்களுக்கு சொல்வதன் மூலமாக ஏதாவது நான் கூலி கேட்டேனா உங்கள்கிட்ட? என்னுடைய கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கு, சிந்திக்க மாட்டீங்களான்னு கேட்டாங்களே, அதே கேள்வியை அதே கோரிக்கையை உங்களுக்கும் நான் முன்வைக்கிறேன். சிந்தியுங்கள். தௌஹீதுவாதிகளை வந்து அப்படி வந்து நீங்கள் ஓரம் கட்டுறதுக்கும் அவர்களுடைய பிரச்சாரத்தை கேட்காமல் இருப்பதற்கும் இந்த அறிவு கெட்ட மூடர்களையே கட்டி அழுவுவதற்கும் என்ன நேர்ந்தது உங்களுக்கு?
என்பதை சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் சொல்கிறான், நபியே, இணை வைத்து வணங்கும் இவர்கள் வணங்குபவைகளை பற்றி இவர்களிடம் ஏதும் ஆதாரம் இருக்குமோ என்று நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம். நபிக்கு சொல்றான், இந்த மாதிரிலாம் பண்றாங்களே, இவங்கள்ட்ட ஏதோ ஆதாரம் இருக்குமோ அப்படி ஏதோ நினைச்சிடாத, யாதொரு ஆதாரமும் இல்லை. எனினும் இதற்கு முன்னர் இவர்களுடைய மூதாதைகள் வணங்கி கொண்டிருந்ததை போன்றே இவர்களும் யாதொரு ஆதாரமும் இன்றியே வணங்குகிறார்கள் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள். இவர்களுடைய வேதனையின் பாகத்தை இவர்களுடைய மூதாதைகளுக்கு கொடுத்து இருந்தவாறே இவர்களுக்கும் முழுமையாக யாதொரு குறைவுமின்றி நிச்சயமாக நாம் கொடுப்போம். எங்க? அங்க மறுமையில் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 11வது அத்தியாயம் 109வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மேல் கூறப்பட்ட அனைத்து விஷயங்களும் வசனங்கள் அனைத்துமே எந்தவித ஆதாரமுமின்றி மூதாதையர்கள் முன்னோர்கள் செய்து வந்த வணக்கங்களை செய்து வழிகேடு என அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எந்த ஆதாரமும் இல்லாமல் இவர்கள் செய்து கொண்டிருக்கிற அவ்வளவுமே இந்த வசனங்களில் கூடப்பட்ட அவங்களுடைய வார்த்தைகளுடைய பதிலை பார்த்தோமே, இது அனைத்துமே எந்தவித ஆதாரமும் இல்லாத எல்லாமே அவர்களுடைய மூதாதையர்கள் செய்து வந்த வணக்கங்களை செய்வது வழிகேடு என அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நாம் மார்க்கத்தின் பெயரால் எந்த ஒரு காரியத்தை செய்வதென்றாலும் அதற்கான வழிகாட்டல் நபிகளாரிடம், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருக்க வேண்டும். உங்களுக்கு எல்லாம் தெரியும், முகமது நபி, அதாவது ஒருத்தர் இஸ்லாத்தை சொல்லி முஸ்லீம் எடுக்கிறோம்னு சொன்னால், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், சத்தியமாக வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை. வாஷஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலு, மேலும் சத்தியமாக முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர், அப்துஹு வ ரசூலு அல்லாஹ்வுடைய அடிமை, வ ரசூல் அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கிறார்கள். இதுதானே பேசிக்கு. இந்த பேசிக்கில் நின்று இந்த சுன்னத் வல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய நிர்வாகிகளும் மக்களும் அதை போதிக்கக்கூடிய அறிஞர்களும் இதுக்கு உட்பட்டவர்களா இல்லையா? நீங்க இந்த கலிமாவை மொழிந்தவர்களா இல்லையா? நீங்கள் இந்த கலிமா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எந்த இஸ்லாத்தில் இருக்கிறீங்க? எந்த சுன்னத்தை கடைபிடிக்கிறீங்க? யார் சொன்ன சுன்னத்து இது? அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சுன்னத்தா இது என்பதை தயவு கூர்ந்து சிந்தித்து பாருங்கள் அன்பர்களே, நண்பர்களே. அவ்வாறு இல்லையெனில் அது எப்படிப்பட்ட நாகரீகமாக, அது எப்படிப்பட்ட நற்காரியமாக எமக்கு தெரிந்தாலும் அது பிதத்தாகும்.
பிதத் நூதன செயல்கள். நீங்கள் யாரை கண்மூடித்தனமாக நம்புகிறீர்களோ இந்த வழிகேடர்கள், சுன்னத்து வல் ஜமாத் என்ற பெயரில் இருக்கக்கூடிய அறிஞர்கள், அறிவு கெட்டவர்கள், மார்க்க அறிவே இல்லாதவர்கள், என்ன எப்படிப்பட்ட நற்காரியமாக எமக்கு தெரிந்தாலும் அது பிதத்தாகும். அந்த பிதத்துகளை இவர்கள் உண்டாக்கியது, இவர்களுடைய முன்னோர்கள் உண்டாக்கியது. அல்லாவுக்கும் ரசூலுக்கும் இதுக்கு அறவே சம்பந்தம் இல்லை என்பதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பிதத்தும் வழிகேடு. குல்லு பிதத்தன் பின்னார், அனைத்து வழிகேடுகளும் நரகத்தில் கொண்டு சேர்த்துரும். எவ்வளவு பணங்க செலவழித்து நீங்கள் செலவு செஞ்சாலும் சரி, என்ன இவர்களுடைய மனம் குமிற அளவுக்கு எந்தெந்த வழியிலெல்லாம் பாத்தியா கத்தம் கருமாதி என்ன அளவுன்னு சொல்லி உங்கள்கிட்ட வசூலிக்கிறானுங்களோ, இதற்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய அனைத்தும் உங்களை நரகத்துக்கு இட்டு செல்லும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஜாபீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சொற்பொழிவுக்கு முன்னர் கூறுவார்கள். என்ன கூறுவார்கள்? வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுவின் வேதம். யாருடைய வார்த்தையை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? கட்டுக்கதைகளையும் கப்சாக்களையும் பொய்களையும் பேசிக் கொண்டிருக்கிற இந்த சுன்னத்து வல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய அறிவு கெட்ட அறிஞர்களின் வார்த்தைகளை நீங்கள் காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களே, அது அல்லாஹ்வின் வார்த்தைகளா? சிந்திச்சு பாருங்க. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வின் வேதம் குர்ஆன் ஆகும். வழிகாட்டலில் சிறந்தது முகம்மதின், அதாவது என்னுடைய வழிகாட்டலாகும். செயல்களில் தீயதை மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உண்டாக்கப்படுபவையாகும். செயல்களில் தீயவை மார்க்கத்தின் பெயரால் உண்டாக்குபவைகளாகும். மக்களே, காது கொடுத்து கேளுங்க. யார் உண்டாக்குறா இந்த மார்க்கத்தின் பெயரால் அந்த கத்தம் பாத்திகா கர்மாதி என்ன பேர் வைக்கிறதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு இது, இந்த மாதிரி மீலாத் விழான்னு சொல்லி இன்னும் எத்தனை இருக்கு. இதெல்லாம் எதை யார் சொல்றா, எதுக்காக சொல்றாங்க? சிந்தித்து பாருங்க. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வின் வேதம் திருமறை குர்ஆன் ஆகும். வழிகாட்டில் சிறந்தது முகமது நபியின் வழிகாட்டலாகும். செயல்களில் மிகவும் தீயவை மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உண்டாக்கப்படுபவை ஆகும். மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்படும் ஒவ்வொரு புதுமையும் வழிகேடு. ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு சேர்க்கும். இது சஹீஹ் முஸ்லிம்ல 1573வது ஹதீஸாக இடம்பெற்றது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புதிதாக உருவாக்கப்பட்டவை தான் இவர்கள் சொல்லக்கூடிய அனைத்துமே.
முன்னால் 1300 ஆண்டுகளாக இந்த மௌலூது, இந்த கத்தம் பாத்தியாங்கிறதுலாம் கிடையாது. கடந்த 200 ஆண்டுகளா, ஒரு அதிகபட்சமாக ஒரு 300 ஆண்டுகளா இவர்கள் எழுதி வைத்து கொண்டு எப்படி இவங்க என்னத்தை போய் அங்கே படிக்கிற மதரசாக்களை இவங்க உருவாக்குறது என்னத்துக்குங்க? சம்பாதிக்கிறதுக்கு. அல்லாஹ்வுடைய வேதத்தையோ அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையோ அங்கே சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை. மதரசான்னு சொல்லி 7 வருஷம் கொண்டு போய் அங்கே போய் கட்டி போட்டு என்ன நல்லா வாய்க்கு ருசியாக தின்னுவிட்டு எங்கேயாவது மவுத்து வந்தால் போய் மௌலுது ஓதுறதும் குரான் ஓதுறதும் அதுக்கு 100 50 காசை வாங்கிட்டு என்ன இப்படி வழி நடத்தினவங்க இந்த ஆளுங்க. இவர்கள் அறிஞர்கள் கிடையாது, அறிவீனர்கள். என்ன சரியாக புரிந்து கொண்டு மக்களே, இவர்களை வைக்க வேண்டிய இடத்தில் வையுங்கள். நீங்கள் தான் சிந்திக்க வேண்டும். உங்களை தான் நல்லா கேள்வி கேட்பான். அவர்கள் செய்கிற தீங்குகளுக்கு அவர் பொறுப்பாளிகள், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்ன ஒரு அஜரத்தை கொண்டு வந்து உங்கள் ஊரில் வச்சு அவனை அந்த மாதிரி பேச விட்டு அனைத்து மக்களையும் வழி கெடுப்பதற்கு காரணமாக இருப்பவர்கள் யார்? முத்தவல்லிகள், பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடியவர்கள், ஊரை நிர்வகிக்கக்கூடிய பஞ்சாயத்தார்கள் தான். நீங்கள் தான் இதுக்கு அனைத்துக்கும் காரணமாக ஆக்கப்படுவீர்கள் என்பதை என்ன அல்லாஹ்வை பயந்து சிந்தித்து பார்த்து ஒரு நல்ல முடிவை எடுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டணும். 1400 ஆண்டுகளுக்கு மேலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு செய்த அந்த செய்தி இன்னும் நமக்கு உங்களுக்கு சென்று அடையவில்லை என்றால் இன்னும் எவ்வளவு காலத்துக்கு வெயிட் பண்றீங்க? யாருக்காக வெயிட் பண்றீங்க? மலக்கல் மௌத்துக்கு தானே. அவர் வந்துட்டார்னா முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறத கவனத்தில் கொண்டு செயல்படுங்கள். வருடங்களில் சிறந்த வருடங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் 3 நூற்றாண்டையும் சொன்னார்கள். மாதங்களில் சங்கையான மாதங்களாக துல்காதா, துல்ஹஜி, முஹர்ரம், ரஜப் ஆகிய மாதங்களை சொன்னார்கள். அமல்களில் விரைந்து செயல்பட வேண்டிய மாதமாக ரமலானை சொன்னார்கள். சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் மிக சிறந்த நாளாக வெள்ளிக்கிழமையை சொன்னார்கள். 1000 மாதங்கள் அமல் செய்வதை விட சிறந்த கூலியை பெற்றுத்தரும் நாளாக லைலத்துல் கதிர் இரவையும் சொன்னார்கள். எமது அமல்களுக்கு ஜீகாதை விட சிறந்த கூலியை பெற்றுத்தரும் நாட்களாக துல்ஹஜ் முதல் 10 நாட்களையும் சொன்னார்கள். இஸ்லாமியர்களின் பண்டிகை நூற்களாக ஈதுல் பித்ரையும், இஸ்லாமிய பண்டிகை நாட்கள் என்றால் பெருநாள் இல்லையா, அந்த நாட்களாக ஈதுல் ஃபித்ரையும் ஈதுல் அல்ஹாவையும் ஐயாமில் தஸ்ரீயும் தான் சொன்னார்கள். ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் சிறந்த நேரமாக தஹஜ்ஜத் நேரத்தை சொன்னார்கள். எம்மை படைத்த ரப்பில் ஆலமீன் நாம் மிக நெருக்கமாக உள்ள இடமாக சுஜூதை சொன்னார்கள். நமது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான இடம் சுஜூத், சஜிதா செஞ்சிருக்கமே அந்த இடம் நாங்க. இப்படி அனைத்தையும் கற்றுத்தந்த நபிகளார் ஏன் நபி அவர்களை புகழக்கூடிய முக்கிய நாளாக மீலாது விழாவை பற்றி எமக்கு அறிவிக்கவில்லை?
அது மார்க்கத்தில் உள்ளது என்றால் சொல்லுவார்களா மாட்டார்களா? ஏன் சொல்லவில்லை? சிந்திக்க மாட்டீர்களா? அது மார்க்கத்தில் உள்ளது இல்லை என்பதை தயவு கூர்ந்து சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே. நபிகளாரின் பிறப்பை கொண்டாடப்பட வேண்டுமெனில் அதற்கான வழிகாட்டலை நபிகளார் தான் நமக்கு கற்றுத்தர வேண்டும். அவர்கள் அதை கற்றுத்தரவில்லை. எம்மை விட நபிகள் நாயகத்தை உயிரை விட மேலாக நேசித்த நபித்தோழர்கள் மீலாத்து விழாக்களை வெகு விமர்சையாக கொண்டாடி இருப்பார்களா? அவங்களுக்கு தெரிஞ்சா கொண்டாடி இருப்பாங்களா மாட்டாங்களா? யாரும் கொண்டாடியது இல்லையே, அப்படி ஒன்றும் இல்லை. அதை தொடர்ந்து வந்த தாபியன்கள், தபோ தாபியன்கள், இமாம்கள் என மிக சிறந்த முதல் 3 நூற்றாண்டுகளில் வாழ்ந்தவர்கள் யாரும் மீலாதி விழாவை கொண்டாடி இருக்கவில்லை, கொண்டாடவில்லை என்பதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இவர்களில் யாருமே அறியாத கொண்டாடாத ஒன்று இப்படி மார்க்கமாக எப்படி ஆனது? இப்படிப்பட்ட அந்த வழிமுறைக்கு சொந்தமாக எப்படி ஆனது? ஒவ்வொரு பள்ளிவாசல்கள்லையும் ஒவ்வொரு மேடை தெருவும் மைக்கை பிடிச்சிக்கிட்டு குர்ஆன் ஹதீஸ்னா என்னன்னு தெரியாத மூடர்களால் போதிக்கப்பட்டு உருவாக்கப்பட்டது. என்ன முழுக்க முழுக்க பிதஅத். அந்த பிதஅத்து முழுக்க முழுக்க நம்மளை கொண்டு போய் நரகத்தில் தள்ளிடுங்கிறதுல கவனமாக எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டும் நண்பர்களே. இதனுடைய மீலாத் ஆதரவாளர்கள் எதை சொல்ல வருகிறார்கள்? நபிகளார் மீலாத் என்ற வணக்கத்தை பிரச்சாரம் செய்யாமல் மறைந்து விட்டார்கள் என்றோ, என்ன மறைத்து விட்டார்கள் என்றோ என்ன சொல்ல போறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீலாத் என்ற வணக்கத்தை பிரச்சாரம் செய்யாமல் மறைத்து விட்டார்கள் என்று சொல்ல போகிறார்களா? மறந்து விட்டார்கள் என்று சொல்ல போகிறார்களா? அல்லது நபித்தோழர்களை விட நாம் தான் நபிகளாரை நேசிக்கிறோம் என்று சொல்ல போகிறார்களா? நபிகளாரின் பிறப்பிலோ இறப்பிலோ எந்தவித சந்தோஷகரமான கொண்டாட்டமோ வருடாந்த துக்காகர நிகழ்வோ கிடையாது என்பதால் அதனால்தான் அப்படியான நிகழ்வுகளை நபித்தோழர்கள் ஏற்பாடு செய்யவில்லை. நபிகளாரின் பிறந்த ஆண்டை தெளிவாக அறிந்து வைத்திருந்த நபித்தோழர்கள் கிறிஸ்தவர்களைப் போல நபிகளார் பிறந்த ஆண்டையோ நபித்துவம் கிடைத்த ஆண்டையோ இஸ்லாமிய புது வருடமாக ஏன் கணக்கிடவில்லை? மாறாக சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டிய ஹிஜ்ரத்தை அடிப்படையாக கொண்டு இஸ்லாமிய புது வருடத்தை கணக்கிட்டார்கள். சஹல் இப்னு சாத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், மக்கள் ஆண்டு கணக்கை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக நியமிக்கப்பட்ட அவர்களின் 40ஆம் வயதிலிருந்தோ அவர்களின் மறைவிலிருந்தோ கணக்கிடவில்லை. மதீனாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து வந்ததிலிருந்து தான் கணக்கிட்டார்கள் என்று சொல்கிறார்கள். இது புகாரில 934வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டு போகலாம், காணொலி கூடுது. சரிங்களா? நான் சுருக்கமாக சுன்னத்துவல் ஜமாத் மக்களுக்கு அன்போடு கேட்டுக்கொள்வது என்னன்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க உங்களிடம் இருந்து சில்லறையை கறப்பது தான். எந்தவித உழைப்பும் இல்லாமல் கஷ்டமும் இல்லாமல் என்ன பெரிய தப்பா தலப்பா தொப்பி தாடி சிப்பா இதை தானே தவிர இவர்கள்ட்ட மார்க்க அறிவு ஒரு துளி அளவு கூட கிடையாது. குரானை பற்றிய அறிவே கிடையாது, ஹதீஸை பற்றிய அறிவுகளே கிடையாது, ஆய்வே கிடையாது. முழுக்க முழுக்க கட்டுக்கதைகளையும் கப்சாக்களையும் உங்களிடம் சாமியார்களை விட மோசமாக, பாதிரிமார்களை விட மோசமாக கட்டுக்கதைகளையும் பொய்களையும் உங்களிடம் சொல்லி உங்களை நரகத்துக்கு கொண்டு செல்வதற்கு இவர்கள் சைத்தானின் தூண்டுதலின் பேரில் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொண்டு இவர்களை புறக்கணியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.